அவங்க ஒரு சுகம் அவர்களுக்கு தேவை. ஆனா ரைட் பர்சன் தான், பட் ராங் பிளேஸ்ல இருந்தாங்க. ஆனா என்னைக்கு அந்த ரைட் பர்சன் ரைட் இடத்துக்கு வந்தாங்களோ அன்னைக்கு அவர்களுக்கு தேவையான சுகம் அவர்களுக்கு சந்திக்கப்பட்டது. இவன் பாருங்க, அந்த ஆட்டு வாசலுக்கு பின்னாடி இருக்கிற பெதஸ்தா குளத்தை சுத்தி படுத்துட்டு இருக்கிறான். அங்க 5 மண்டபம். இந்த 5ன்றது எல்லாம் நல்லா கவனிங்க. இந்த பெதஸ்தா குளம் என்பது இரக்கத்தின் அடிப்படையில் எப்பயாவது ஒரு நாள் தான் சுகம் கிடைக்கும். இரக்கம். அந்த 5 மண்டபம் எதை குறிக்குதான்? நியாயப்பிரமாண டோராவை குறிக்கிறது. ஆதியாகமம், யாத்திராகமம், உபாகமம், எண்ணாகமம், லேவியராகமம். இது எழுதுனது மோசே. அவன் 38 வருஷம். அந்த 38 என்கிற எண் எதை குறிக்கு தெரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு பக்கத்துல போகும்போது 38 வருஷம் ஆச்சா. அப்போ டோட்டலா அவன் ரொம்ப ராங் பிளேஸ்ல இருந்துட்டான், நியாயப்பிரமாணத்துல இருந்திருக்கிறான். 5 மண்டபம் இரக்கம். இந்த நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் ஒருத்தன் தேவன் கிட்ட போனான்னா அவனுக்கு இரக்கத்தின் அடிப்படையில் எப்பயாவது தான் ஹீலிங் நடக்கும். இப்போ இவன் தான் வியாதியஸ்தன், இது ஜீசஸ், இது பெதஸ்தா குளம். எப்படி? இவன் பாருங்க, இவன் இரக்கத்தின் அடிப்படையில் இந்த பெதஸ்தா குளத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்கான். எதின் அடிப்படையில்? இந்த இரக்கத்தின் அடிப்படையில், நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில், டோராவின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், சூப்பர் நேச்சுரலின் அடிப்படையில் நீங்க போனீங்கன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், எப்பயாவது தான் இந்த சுகம் கிடைக்கும். இவன் இதுக்காக தான் காத்துட்டு இருக்கிறான். இப்போ நீ உக்காந்துருமா, கீழே உக்காருமா, எப்போ அந்த தண்ணி கலங்கும், எப்போ நமக்கு ஹீலிங். இங்க ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, நின்றுட்டு கேட்கிறாரு, சாதாரணமாக கேட்டுட்டு இருக்காரு, என்னப்பா வேணும் உனக்கு? சுகம் வேணுமா? ஆமா. எதுக்காக காத்துட்டு இருக்கேன்? அந்த இரக்கத்துக்கு காத்துட்டு இருக்கேன், நியாயப்பிரமாணத்தின்படி காத்துட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, இப்போ உனக்கு தேவை பெதஸ்தா குளம் இல்லை, உனக்கு தேவை நான் தான். இப்ப நல்லா கவனிங்க, இவர் என்ன சொல்ல வர்றாரு? இரக்கத்தின் அடிப்படையில போனா எப்பயாவது தான் சுகம் கிடைக்கும். ஆனா கிருபையாகிய என்னை நீ பற்றி கொண்டால் அனுதினமும் உனக்கு ஆரோக்கியம் சுகம் கிடைக்கும். இமீடியட்டா நீ நினைச்ச மாத்திரத்திலே. எத்தனை பேருக்கு புரியுது? இயேசு சொன்னார், சுகம் என்பது பிள்ளைகளுடைய, what is mean by அப்பம்? சாப்பாடு எப்பயாவது ஒரு வாட்டி தான் எடுத்துக்கிறீங்களா? ரெகுலர் எல்லாம் சொல்லுங்க, ஹீலிங், ஹெல்த்து, ரெகுலர். இந்த ரெகுலருக்கு நீ பிரமாணத்தின் அடிப்படையில், இரக்கத்தின் அடிப்படையில் போனால் கிடைக்காது. அது எப்பயாவது ஒரு நாள் தான் கலங்கும், எப்பயாவது ஒரு நாள் தான் ஹீலிங் பவரு. நியாயப்பிரமாணம் அப்படிதாங்க, எப்பயாவது ஒரு நாள் தான் உனக்கு ஏதாவது கொடுக்கும். ஆனால் நீ இவரை பிடிச்சிக்கிட்டேன்னா உனக்கு வேண்டிய சமயத்தில் உனக்கு என்ன தேவையோ எப்ப தேவையோ இமீடியட்டா. நல்லா கையை கோத்துக்கோங்கம்மா ரெண்டு பேரும். காட் bless you. நல்லா கவனிங்க, இதைத்தான் இயேசு அங்க டிஸ்பிளே பண்ண விரும்புறாரு. இங்கே பெதஸ்தா குளம் நியாயப்பிரமாணம் இருக்கிறது, ஆட்டு வாசல் அருகே நியாயப்பிரமாணம் இருக்கிறது. இங்க இயேசு நிற்கிறார், அவன்கிட்ட கேட்கிறாரு, சுகம் வேணுமா? ஆமா. அவன் என்னென்ன ரீசன் சொல்றான் பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க. அதற்கு வியாதியஸ்தன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும்.
பிரமாணத்துல இருக்கவங்க ஹெல்ப்லெஸ்ல இருக்காங்க, ஹோப்லெஸ்ல இருக்காங்க, ஒருவரும் இல்லை. அடுத்து நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். போட்டி, பயங்கர காம்படிஷன் அங்க. ஏன்னா எப்போ ஒரு நாள் தான் ஹீலிங், யாருக்கு தான் போட்டி இருக்காது. இவன் சொல்றான், I am helpless, என்னால முடியல, என்னால முடியல, நானும் போக முடியல, என்னை ஒருத்தனை கூட்டிட்டு போறதுக்கும் இல்லை. இயேசு சொல்றார், I am there. உன்னை கூட்டிட்டு போக இல்ல, தண்ணியில விட இல்ல, உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கு நானே இங்க இருக்கிறேன். இதெல்லாம் இயேசு அங்க நின்னுட்டு அவங்ககிட்ட மறைமுகமா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவன் சோ கால் ரீசன்ஸ் எல்லாம் சொல்றான். அடுத்து என்ன சொல்றான் பாருங்க, 8ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி எழுந்திரு. அவன் ஒத்துக்கிட்டான். இங்க கவனிங்க, இயேசு இந்த பெதஸ்தா குளத்திலே 38 வருஷமாய் படுத்திருந்த ஒருவனிடத்துல ஹீலிங்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ராங் பிளேஸ்ல இருந்து எழுன்றார். எத்தனை பேர் புரியுது? You want healing? சொல்லுங்க ஆமேனா. You want prosperity? நான் சொல்றேன், நீ ரைட் பர்சன் தான், பட் ராங் பிளேஸ்ல இருக்க. இயேசு தமிழ்ல எப்படி இருக்கு? இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு. தமிழ்ல எப்படி இருக்கு? இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, இயேசு உனக்கு ஹீலிங் கிடைக்கும், ஆனா அந்த ராங் பிளேஸ்ல இருந்து எழுன்னாராம். ராங் பிளேஸ் அது ஓல்டு டெஸ்டமெண்ட் லால இருக்கிறது. கிரியையின் அடிப்படையில் இவன் கிரியை தான் பேசுறான். யாராவது எனக்கு, யாராவது எனக்கு அப்படின்னு தான் பேசுறான், ஆக்ஷன்ஸை பேசுறான். ஆனா இயேசு சொல்றாரு, ஹீலிங்க்கு தேவை நான் தான், ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்று தேவை, நீ அந்த ராங் பிளேஸ்ல இருந்து எழணும். ஏங்க, பிளேஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பிளேஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப சரண்யா சிஸ்டர் பத்தி சொன்னார், இது வரைக்கும் 2 வருஷமாய் அவர் அந்த அம்மாவுடைய தேவை சந்திக்கப்படாததுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், அவங்க ராங் பிளேஸ்ல இருந்தாங்க. ஆனா என்னைக்கு he choose right place, அன்னைக்கு அவங்க தேவை ஃபுல்ஃபில் ஆகுது. பாருங்க, இங்கிலீஷ்ல இருக்கு, பின்னர் இயேசு அவரிடம் எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொள். இதான் இருக்கு. நீ படுக்கையை எடு, ஆட்டோமேட்டிக்கா உன் வியாதி மாறிடும்ன்றாரு. பைபிள் சொல்ல, அவன் படுக்கையை விசுவாசத்தோடு எழுத்தான், உடனே அவன் சொஸ்தமானான். நல்லா கையை தட்டிடுவோம் ஆண்டவருக்கு. நான் ஒன்றைத்தான் சொல்ல விரும்புகிறேன், உங்க தேவை என் தேவை எல்லாம் இயேசுதான். 2 பேர் ஜெபிச்சான். ஒருத்தன் கிருபையா இருன்னா, இன்னொருத்தன் என் கிரியையின் அடிப்படையில் வந்திருக்கேன். அவர் சொன்னார், இவனெல்லாம் இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பினான்னாரு. எல்லாத்துலயுமே இயேசு என்ன சொல்ல வர்றாருன்னா, உனக்கு தேவை கிரியை இல்லை, உனக்கு தேவை அந்த டோரா இல்லை, உனக்கு தேவை அந்த பெதஸ்தா கொலை இல்லை, உனக்கு தேவை தேவதூதன் அல்ல, உனக்கு தேவை நான் தான், உனக்கு தேவை நான் தான். எத்தனை பேருக்கு புரியுது?